தேசிய விருதே ஒரு கேலி கூத்து. அதை நாங்கெல்லாம் மதிக்கிறதே இல்லை. ஒரு 5-6 கிளார்க்கு உட்காந்துக்கிட்டு டிசைட் பண்ணுவோம். மெய்யழகன் ஒரு படம் வந்தது, யார் பார்த்தாங்க என்னன்னு தெரியாது. சிவகுமார் அவர்கள் எனக்கு போட்டு காட்டினாங்க. கிளாசிக் மூவிமா, கிட்டப்ப அப்படி. அந்த படமெல்லாம் இன்றைக்கி இதில் இந்த லிஸ்ட்டில் இல்லையே. என்னத்தை கொடுக்குறான்? இப்போ வைரமுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, இளையராஜாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கே சலிச்சு போச்சு, அப்புறம் நிறுத்தி விட்டாங்க.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. வேல்யூ Realitty வழங்கும் SERASA EMINENT. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசப்பட்ட the kerala story இந்த படத்துக்கு வந்து விருது வழங்கியிருக்காங்க.
இப்போ நீங்கள் அந்த இஸ்லாமியர்களுக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் சிறந்த நடிகர் டைட்டில் வந்து ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க. ஆளை வச்சு இது பண்ணணும், அவ்வளோதான். அந்த பத்மஸ்ரீ பத்மபூஷன் மாதிரி உங்களுக்கு ஆள் தெரிஞ்சுன்னா வாங்கிக்கலாம்.
வணக்கம் சார். 2023க்கான படங்களுக்கான தேசிய விருதுக்கான பட்டியல் வெளியாகியிருக்கு. இந்த வெளியிட்ட இந்த பட்டியலை சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குரிய பேச்சா போயிட்டு இருக்கு. அதுலேயும் முக்கியமா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசப்பட்ட the kerala story இந்த படத்துக்கு வந்து விருது வழங்கியிருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சா பேசப்பட்டுட்டு இருக்கு. முதல்ல இந்த தேசிய விருதுல அரசியல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கா? இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அந்த தேசிய விருதே ஒரு கேலி கூத்து. அதை நாங்கெல்லாம் மதிக்கிறதே இல்லை. ஒரு 5-6 கிளார்க்கு உட்காந்துக்கிட்டு டிசைட் பண்ணுறது. சினிமா சம்மந்தமான அறிவோ கலை உணர்வோ இல்லாத ஒரு கூட்டம். அது இன்ஃப்ளூயன்ஸை பொறுத்தது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுக்கு தேசிய விருது வழங்கப்படவே இல்லை. சிறந்த நடிகருக்கான இது வழங்கப்படவே இல்லை. அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் வாங்கினார். Afro Asian film festival, Africa ஆசிய நாடுகளில் இருந்த படங்கள் பட விழாவில் எகிப்தில் சிறந்த நடிகருக்கு வாங்கிட்டு வந்தார். அமெரிக்க அரசாங்கம் வந்து சிறந்த நடிகர்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அவரை ஹாலிவுட்டுக்கெல்லாம் வரவழைச்சி அரசாங்கம் கூப்பிட்டுச்சு. பிரெஞ்சு அரசாங்கம் அவருக்கு செவாலிய பட்டம் கொடுத்துச்சு. இந்திய அரசாங்கம் ஒரு பட்டமும் கொடுக்கல. அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். சிறந்த நடிகர் பட்டம் வாங்கினது யார் தெரியுமா? எம்ஜி ராமச்சந்திரன். இதிலிருந்தே புரிஞ்சுக்கலாம். அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த அப்போ வந்து பாரத்துங்கிற பேரில் இருந்தது. பாரத்து, ஊர்வசி இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சு கொடுத்தாங்க.
ம்.
சாரதாங்கிற ஒரு நடிகை, தெலுங்கு நடிகை, கண்டினியூஸாக 3 தடவை வாங்கினாங்க. ஆளை வச்சு இது பண்ணணும், அவ்வளோதான். அந்த பத்மஸ்ரீ பத்மபூஷன் மாதிரி உங்களுக்கு ஆள் தெரிஞ்சுன்னா வாங்கிக்கலாம். ஒரு சீசனில் என்ன ஆச்சுன்னா வங்காள படங்கள் தான் வாங்கிக்கிட்டு இருந்தது, தென்னாட்டு படங்களுக்கே கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் தான் சொன்னாங்க அனுப்பாதீங்க படத்தைன்னாங்க, படங்களே அனுப்பாதீங்கன்னாங்க. அந்த அளவுக்கு ரகலாயிடுச்சு. ரகலானதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்புறம் தென்னாட்டு பக்கமே வர ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து காங்கிரஸுக்காரர் காலத்திலே நடந்தது. அதனால் அந்த பட்டங்களை வந்து செய்தித்தாள்களுக்கு வந்து தலைப்பு செய்தியாக இருந்ததை ஒழிய அதை வச்சுக்கிட்டு மக்கள் யாரும் சட்டம் பண்ணவே இல்லை. ஒரு தடவை அக்ரஹாரத்தில் கழுதைங்கிற ஒரு படத்துக்கு சிறந்த தமிழ் படம்னு கொடுத்தாங்க. எவன் பார்த்தா எங்கே வந்தது என்னன்னே தெரியாது, இன்றைக்கி வரல யாருக்கும் தெரியாது. சிறந்த படம்னு கொடுத்தாங்க. இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதனால் தேசிய விருதுகளை பற்றி நான் என்ன பண்ணுற அந்த காலத்துக்கு நாங்கள்லாம் வந்து அதை சட்டம் பண்ணதே இல்லை. போட்டுக்குவாங்க தேசிய விருது வாங்கினது. அதை பற்றி நாகேஷுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை, எம்எஸ் விஸ்வநாதனுக்கு கொடுக்கவே இல்லை. அதெல்லாம் அதை வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த விருது கிடைச்சதுன்னா உங்களுக்கு ஒன்றிய அரசில் உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை காட்டுறது தான், உங்களுடைய திறமையை காட்டுறதில்லை.
ஓகே.
அங்கே இருக்கிற கிளார்க்குங்களும் உங்களுக்கு தெரியும்னு அர்த்தம். அதுதான் தேசிய விருதுக்கு அடையாளம். இப்போ நீங்கள் அந்த இஸ்லாமியர்களுக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் சிறந்த நடிகர் டைட்டில் வந்து ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா?
ம்.
அதை அதனால் அந்த அந்த இதை இப்படி எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம்.
இன்னொரு பக்கம் எம்.எஸ். பாஸ்கர் அவர்கள், அவர் ஒரு சிறந்த நடிகர், நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியும் அவரை பத்தி. ஆனா இதுவரைக்குமே அவருக்கு வந்து தேசிய விருது அப்படிங்கிறது வழங்கப்படவே இல்லை. parking படத்துல நடிச்சதுக்காக அவருக்கு வந்து தேசிய விருது அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு.
துணை நடிகர் விருது கொடுத்துருக்காங்க.
அந்த படத்துல நடிச்சு அந்த படத்துக்கான துணை நடிகர் விருதை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து கொடுத்ததுக்கான பின்னாடி வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் மாநாடுக்கு வந்து அவர் வந்து விளம்பரப்படுத்தினாரு, அதனாலதான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
அதுதான் நான் தான் சொல்கிறேனே, உங்களுடைய செல்வாக்கு ஒன்றிய அரசில் உங்களுக்கு எவ்வளோ செல்வாக்குங்கிறத காட்டுறதா இந்த விருதுகளுக்கு அடையாளம். நீங்கள் சிறந்த நடிகருங்கிறதோ சிறந்த நடிகைங்கிறதோ அதுக்காக இல்லை, ஒன்றிய அரசில் இருக்கிற அதிகாரிகளுக்கு நீங்கள் எவ்வளோ நெருக்கமாக இருக்கீங்கிறதுக்கு இதை வாங்கினீங்கன்னா ஸோ அப்போ எம்எஸ் பாஸ்கரை பிடிச்சாங்க டெல்லியில் வேலை ஆகும்னு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அதுதான் அதுக்கு அடையாளம். பத்மஸ்ரீ எனக்கு இருந்துன்னு வச்சுக்க, டெல்லியில் நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதுக்கு அதான் அது அர்த்தமே அதுதான். அதில் வச்சு நீங்கள் கமிஷன் வாங்குறது இதெல்லாம் வச்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் இந்த விருதை வாங்குறதுனால நீங்கள் சிறந்த நடிகர்னு ஆகிட முடியாது, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தமும் இல்லை.
இன்னொரு பக்கம் ஆடு ஜீவிதம் அப்படின்னு ஒரு படம், நல்ல படம். ஆனா அந்த படத்துக்கு வழங்கப்படாதது வந்து வைரமுத்து அவர்களே வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
நம்ம எவ்வளோ படங்கள் வந்து ஏற்க முடியாமலே போயிருக்குது. அதெல்லாம் ஒரு கட்டம்.
ஒரே நிமிஷம்.
அதுக்காக அதை தான் நான் தான் சொல்கிறேனே, இந்த விருதுகளுக்கு நம்ம வந்து பெரிய மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் ஐயோ கொடுக்கலையாங்கிறத வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாங்கினதுனால நம்ம வந்து தலையில் தூக்கி வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வைரமுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, இளையராஜாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, அப்புறம் அவங்களுக்கே சலிச்சு போச்சு, அப்புறம் நிறுத்தி விட்டாங்க.
ஏஆர் ரஹ்மான் வந்து இங்கே முதல்ல ரெக்கக்னைஸ் பண்ணப்போ ஆஸ்காரெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாங்க. அது மாதிரி தான் அதெல்லாம் அகில உலக அளவில் நம்ம தமிழ் படங்களுக்கெல்லாம் எங்கே போயிருக்குது. அதனால் நாம் இப்போ இந்த இந்த சினிமா விருதுகளும் நான் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன். சினிமா விருதுகள், பத்மா விருதுகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற செல்வாக்குக்கு அடையாளம். எனக்கு பத்மஸ்ரீயை கொடுத்தாங்கன்னாக்கா காந்தராஜுக்கு டெல்லியில் இருக்கிற செக்ரட்டேரியட்டில் இருக்கிற கிளார்க்குகள்லாம் நல்ல ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு ஜோக்கு அதுதான். என்னுடைய நண்பர் துணை சபாநாயகராக இருந்தார் தம்பிதுரை, அவர் எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர்.
ம்.
ஒரு தடவை ஏதோ ஒரு விஷயமா டெல்லிக்கு போயிருந்தேன். இவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி தான் அந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு போனால் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. காலையில் போனேன், மத்தியானத்துக்குள்ளே நல்லா முடிஞ்சு போச்சு, அது நடக்கலைன்னு தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் டல் அடித்து வந்தேன். ஃப்ளைட் எனக்கு 6 மணிக்கு என்னமோ தான் வந்து 3 மணிக்கு வந்து உட்காந்து இவர் வந்து பார்லிமெண்ட்டை முடிச்சுட்டு வந்தார். பார்லிமெண்ட்டில் உட்காந்துருக்கிறேன்.
ம்.
அது ஏன் இப்படி டல் அடிச்சு போயிருக்கேன்? இல்லை வந்த வேலை கட்டு ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு. அதனால் என்ன வேறு ஏதாவது டெல்லியில் வேறு ஏதாவது வேலை இருக்குதா அப்படின்னாரு.
ம்.
நீ தான் டெப்டி ஸ்பீக்கராக இருக்கீங்களே, இந்த ஒரு பத்மஸ்ரீ ஏதாவது வாங்கி கொடுக்கக்கூடாதான்னு.
ஆ.
அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு. நீ ஏன் உருப்படலன்னு தெரியுதான்னாரு.
<laughs>
எப்படி எதுக்காக சொல்கிறேன், அதை வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னாரு.
ம்.
பத்மஸ்ரீ நான் நாளைக்கு இப்போ கிளார்க்கிட்ட சொன்னால் அதை கொடுத்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம்.
அந்த விருது அனௌன்ஸ் பண்ணும்போது என் ஃப்ரெண்டு சொன்னால் பேர் எழுதிக்குவாங்க, அவ்வளோதான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அப்புறம் நீயே ஒரு பயோடேட்டா கொடுத்தீங்கன்னா இது பண்ணிக்குவாங்க. சரி அப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னாரு. பேருக்கு முன்னாடி போட்டுக்கலாம், அதனால் என்ன லாபம் தெரியுமான்னாரு. என்ன லாபம்னு, செத்து போனீங்கன்னா பத்மஸ்ரீ காந்தராஜ் அப்படின்னு டைட்டில் போட்டு இது பண்ணுவாங்க. பத்மஸ்ரீ வாங்கினாக்கா பத்திரிகைகளில் வரும், அதுக்காக போடுவாங்க. அதை தவிர உனக்கு 10 பைசா லாபம் இருக்காது, ஒரு டாக்டர் தொழிலுக்கு அது என்னத்துக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பத்மஸ்ரீ வாங்கின சில பேரை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அப்துல் கலாம் வந்து தான் அதை கொஞ்சம் மாற்றினார்.
<laughs>
பர்டிகுலராக தமிழ்நாட்டில் இருந்த சில டாக்டர்களுக்கு கொடுத்த போது அவருக்கு தெரியும் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு கொடுத்தீங்கன்னா.
ம். எல்லாருக்கும் பத்மஸ்ரீ.
ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு தனியார் டீம்டு யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலராக இருக்கிற ஒரு ஆளுக்கு பத்மஸ்ரீ கொடுக்குறாங்க.
ம். ம். பத்மஸ்ரீ.
அப்புறம் என்னென்னா எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியுடைய சேர்மனாக இருக்கிறவனுக்கு பத்மஸ்ரீ, எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் இருக்கிற இவங்களுக்கு பத்மஸ்ரீ வைஸ் சான்சலருக்கு. என்ன வேலை பார்த்தாங்க, என்ன சமூக சேவை செஞ்சாங்க, இப்படியெல்லாம் கொடுத்தாங்க.
அதை விட ஒரு வேடிக்கை என்னென்னா, எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் ஒரு வைஸ் சான்சலர் வந்த உடனே அவர் வந்து தன்னை பெருசாக விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு சிறந்த டாக்டர் பட்டம் கொடுத்தார். அதுக்கு எனக்கு இது வந்து பயோடேட்டாவை அனுப்பிச்சாக்க அதை கொடுத்துட்றேன்.
சரி.
நானும் உடனே ரெடி பண்ணிக்கிட்டு யூனிவர்சிட்டி கொடுக்குதுன்னு ஒன்று குச்சாக ரெடி ஆகிட்டு வாங்கினவங்களாம் பார்த்தா ஹவுஸ் சர்ஜன்சி படித்து முடிச்சுட்டு இன்னும் தொழில் ஆரம்பிக்கல, அவனுங்களாம் சிறந்த டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க.
<laughs> ம். <laughs>
அப்புறம் தான் கேட்டேன் அந்த வைஸ் சான்சலர், யார் கொடுக்குற இதை அப்படின்னு. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதேப்பா விட்டுப்பா அப்படின்னு. இது இல்லைன்னாவே எனக்கு பேராக இருக்கும். அதாவது நான் தான் சொல்கிறேனேம்மா, சிவாஜி அவர்களுக்கு கொடுக்கல, எம்எஸ் விஸ்வநாதனுக்கு கொடுக்கல. எம்எஸ் விஸ்வநாதனுக்கு கொடுக்கலன்னும் போது ஜெயலலிதா கூப்பிட்டு கேட்டாங்க,
ம்.
பத்மபூஷனும் எதாவது இது பண்ணலாம் அப்படின் போது எம்எஸ்சி வேண்டான்ட்டார். அதெல்லாம் இல்லாமல் நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டார். இப்போ கொடுத்தீங்கன்னா இவ்வளோ நாள் எனக்கு இல்லைங்கிறது வேறு தெரிஞ்சு போக வேண்டான்ட்டார். நாகேஷ் வந்து வாய் விட்டு இது பண்ணார். அப்போ யார் யாருக்கும் கொடுத்தாங்க, இதை இந்த பத்மஸ்ரீ பட்டம்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, அவங்க வரிசையில் வந்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் என் பேர் வரல, வந்தால் எல்லோரும் வாங்கிடுவோம் எல்லாம் வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு அங்கே துணை நடிகராக இருந்தவங்க பேரெல்லாம் சொல்லி எல்லோரும் வாங்கிடுவோம் அப்படின்னாரு. அதனால் நாகேஷை இன்க்ளூட் பண்ணவே இல்லை. இதை அதனால் இந்த டைட்டிலை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் அந்த படத்தை கொடுக்கல இந்த படத்தை கொடுக்கல. ஒரு சீசனில் வந்து சத்யஜித் ராய்க்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க இப்போ வங்காள படம் இன்டர்நேஷ்னல் லெவலில். அவருடைய பாத்தர் பாஞ்சாலி இந்த மாதிரி 3 படங்கள் வந்தது. அது வங்காளிகளுக்கு தான் கொஞ்சம் லேசாக இதாகிட்டா தெரியாதா, அப்படியே உலகத்தையே தூக்கி அடிச்சுக்கிட்டு விளம்பரப்படுத்தி உலகத்துக்கே தலை சிறந்தது.
ம்.
டைம்ஸ்ன்னு அப்போ ஒரு பத்திரிக்கை வரும்,
ம்.
லைஃபு, டைமு, போஸ்ட்டு, இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் வந்து உலக புகழ்பெற்ற பத்திரிகைகள். அதில் பேர் வருதுனால பெரிய விஷயம்.
ம்.
அந்த பத்திரிகையில் இவரை பற்றி சத்யஜித் ராயை பற்றி எழுதும்போது அந்த பாத்தர் பாஞ்சாலி போட்டு, it's a good film from India, but it doesn't mean it is a masterpiece அப்படின்னு போட்டான். ஒரு நல்ல படம் இந்தியாவிலேருந்து வந்திருக்குதுன்னு எடுத்துக்கலாமே தவிர ஒரு தலை சிறந்த படம்லாம் எடுத்துக்க முடியாது.
இது மாஸ்.
அவ்வளோதான் சத்யஜித் ராயை பற்றி இது. நான் அவருடைய படங்களை பார்க்கும்போது, அவருடைய இதெல்லாம் பார்க்கும்போது விக்டோரியா டி சிக்கான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்னன்னா, சார்லி சாப்ளின், விக்டோரியா டி சிக்கா இவங்க 2 பேர்த்துக்கு இணையாக நீங்கள் வந்து சினிமா உலகத்தையே நீங்கள் சொல்ல முடியாது. விக்டோரியா டி சிக்கா எப்படின்னா, தானே டைரக்ட் பண்ணுவார், தானே கதைவசனம் எழுதுவார், தானே கேமரா ஹேண்டில் பண்ணுவார், தானே மியூசிக் போடுவார். சார்லி சாப்ளின் ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் அவரே டான்ஸும் ஆடுவார். எல்லாமே நீங்கள் சார்லி சாப்ளினை காமெடின்னு நினச்சிட்டு பார்க்குறீங்க, உள்ளத்தை உழுக்கிற படங்கள் அவர் எடுத்திருக்கார். கண்ணில் தண்ணி வந்துடும். லைம் லைட்டுங்கிற படம்லாம் கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த மாதிரி படங்கள், அந்த மாதிரி அதையெல்லாம் இவங்க நம்ம ஊரில் அப்படியே எடுத்தாங்க. இந்த விக்டோரியா டிசிக்காவும் சார்லி சாப்ளின் பேஸ் பண்ணி இவர் சத்யஜித் ராய் அதே மாதிரி தானே மியூசிக் போடுறது எல்லாம் பண்ணார், எல்லாம் பண்ணார்.
ம்.
அப்படியே அவங்க விக்டோரியா டிசிக்கா என்ன பண்ணாரோ அதை பூரா இவர் பண்ணார்.
இன்னைக்கு நம்முடைய தமிழ் பட உலகம் எந்த அளவுக்கு போயிருக்குதுன்னா, மெய்யழகன் ஒரு படம் வந்தது.
ஆமா.
இது யார் பார்த்தாங்க என்னன்னு தெரியாது.
நான் பார்த்துருக்கேன்.
சிவகுமார் அவர்கள் எனக்கு போட்டு காட்டினாங்க. கிளாசிக் மூவிமா, கிட்டப்ப அப்படி. அந்த படமெல்லாம் இன்றைக்கி இதில் இந்த லிஸ்ட்டில் இல்லையே.
இல்ல.
என்னத்தை கொடுக்குறான் நினச்சி பார்க்க முடியுமா? ரெண்டே பாத்திரங்கள், அரவிந்தசாமி, கார்த்திக், ரெண்டே பாத்திரங்கள்.
ரெண்டே ரெண்டு தான். கார்த்திக்.
என்ன சீன்ஸு, என்ன அப்படி நெஞ்ச கண்ணில் தண்ணி இப்படி தான் அழுதேன்னு கிடையாது. அந்த படத்தை பார்த்து அப்படி உருக்கி தள்ளிடுச்சு, தள்ளிட்டு போச்சு. அந்த படமெல்லாம் இந்த லிஸ்ட்டில் இல்லை. கலை ரசனை வேற.
கண்டிப்பா.
இவனுங்க கொடுக்க உங்கள் செல்வாக்கை காட்டுறதுக்கு தான் இந்த
தேசிய விருது.
இதை ஒழிய உங்களுக்கு மற்றபடி இந்த கலை உணர்வோடு எடுத்ததாவெல்லாம்
இதுலயே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆடு ஜீவிதம் படம் சொன்னேன் இல்லையா, இதுல கதாநாயகனா வந்து பிருத்திவிராஜ் அவர்கள் தான் நடிச்சிருப்பாரு. மலையாள சினிமாலே நடிச்சிருக்காரு, தமிழ் சினிமா.
தெரியும் தெரியும் தெரியும்.
அவர் வந்து பிஜேபி கொஞ்சம் எதிரான சில படங்கள்லாம் எடுத்திருக்காரு இல்லையா, ஸோ அந்த காரணத்தினால தான் கொடுக்கப்படல அப்படிங்கிற மாதிரியும்.
அது அப்போ அது அந்த காலத்துலேயே அதை சொன்னாங்க. சோ அவருடைய ட்ராமாவில் போடுவார். இந்த தடவை பத்மஸ்ரீக்கு அவர் இவர் பேரை போட்டிருக்காங்களாமே அப்படின்னு சொல்லி அந்த டைலாக்ல வரும்.
ஆ.
இல்லை இல்லை இருந்தது பேர், இப்போ கேன்சல் ஆகிடுச்சுன்னு.
ம்.
ஏன்னா அவர் எதிர்கட்சியில் சேர்ந்துட்டார்,
<laughs>
அவ்வளோதான். அது இப்போ செவாலிய பட்டம் வந்து சிவாஜி கொடுத்தாங்கம்மா. அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு போய் நம்ம ஆளுக்கு தான் கொடுத்தாங்க. பாரிஸ் ஜமால்னு ஒருத்தர் நம்ம ஊருக்காரங்க, ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
அவர் கொஞ்சம் அப்புறம் ஃப்ரெஞ்சு அரசாங்கத்தில் கொஞ்சம் செல்வாக்குள்ள மனிதர்.
ம்.
அவர் தான் வந்து நான் சிவாஜி அவர்களை பற்றி அங்கே சொன்னபோது, என்ன இவ்வளோலாம் சொல்கிறீங்களோ அவரை பற்றி பார்க்கணுன்னு கேட்டபோது சில படங்கள் போட்டுட்டு நவராத்திரி படத்தை போட்டார்.
ம். ம். ம்.
நவராத்திரி படத்தை அந்த குழுவினர் பார்த்துட்டு, அந்த விருது வழங்கும் குழு, விருதுன்னா சினிமா விருதுகள் இல்லை, பிரெஞ்சு தேசிய விருதுகள், பத்மஸ்ரீ மாதிரி தேசிய விருது பார்த்துட்டு, என்ன ஒரு பொண்ணு வந்து 9 இடத்துல போய் இது பண்ணிட்டு வர்றா, இதில் என்ன புதுசாக இருக்குது கதையில் அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
இல்லைங்க, அந்த 9 பேராக வர்றது ஒரே ஆள். அந்த தேர்வு குழுவினர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த 9 பாத்திரமும் ஒரே ஆள் நடித்தாரான்னு.
ம். ம்.
ஒரே ஆள் தாங்க. திருப்பி படத்தை போட்டு பார்த்துட்டு நம்பவே இல்லை. 3 தடவை அந்த படத்தை பார்த்தேன்.
ம். ம்.
All these roles played by a single man, அதுதான் கேள்வி. அப்புறம் தான் உடனே செவாலிய பட்டம் அவருக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி வாங்கினாருமா. அதில் என்னன்னா, கமல் வந்து 10 வேஷம் போட்டார், மேக்கப்.
ம். மேக்கப்.
அதில் கமலுக்கு எதுக்கு கொடுத்துருக்கணுன்னா, தசாவதாரம் படத்தில் 10 வகையான குரலில் பேசினார்.
அது.
நான் அதைத்தான் கமல்கிட்ட சொன்னேன், உன் மேக்கப் வந்து பெரிய விஷயம் இல்லை, அது மேக்கப் மேனுக்கு போகிற கிரெடிட்டு. 10 குரலில் பேசுகிறாங்க. என்னுடைய காட்சியில் நான் வந்த சீனில் அவதார் சிங்கா வருவார், சிங்கர்.
ஆ ஆ. ஆ. ஆ.
அந்த குரலில் ஒரு பெண் தன்மை இருக்கும். பாட்டு பாடுறவங்களுக்கு அந்த குரல் வந்து ஒரு பெண் தன்மை இருக்கும்.
ஆமா.
அந்த குரலை மாற்றி ஒரு பெண் குரலோடு பேசுகிறாரு.
ஆமா, ஆமா.
அப்போ தான் நினச்சேன், என்னடா இந்த மனுஷன் எத்தனை வகையான குரல். அது வந்து அந்த முஸ்லீமாக வரும்போது அந்த குரல் அடி தொண்டையில் வரும்.
அப்படியே வரும்.
பாட்டியாக வரும்போது அந்த பாட்டி குரல்
ஒவ்வொன்றுத்துக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
10 குரல் நடித்தார். அதுதான் அதில் அவருடைய திறமை.
கண்டிப்பா.
மற்றபடி அந்த தோற்றங்கள்லாம் வந்து மேக்கப் மேனுக்கு போகிறது.
ஆ.
அதில் வந்து நீங்கள் முகபாவங்கள், இது நடிப்பு கிடிப்புங்கிறதெல்லாம் அதில் செகண்டரியாக போயிடுச்சு.
ஆ.
இதில் நவராத்திரியில் மேக்கப் பெருசாக கிடையாது, நடிப்பில் தான் மாற்றினார். அற்புதராஜன் ஃபஸ்ட்டு இது வரும். படத்தை பார்த்தபோது நான் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அந்த சீன்லேயே நாங்கள்லாம் சுருண்டு விழுந்துட்டோம். அப்படியே அந்த ஸ்டைல் அப்படி வர்றது ஐயோ இப்போவும் நினச்சி பார்க்கறதுக்கெல்லாம்.
<laughs>
அதனால் இது இது இந்த சினிமா விருதுகள் அது வந்து ஒரு காமெடி, இது அது ஒரு தமாஷு, அதெல்லாம் சீரியஸாக இருக்குது.
<laughs> ஏன்னா நீங்க சொல்றதே தான், தேசிய விருது இந்த 2023க்கான தேசிய விருது பட்டியல்ல ஊர்வசி அவர்களுமே இருக்காங்க. ஊர்வசி அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆடு ஜீவிதம் இந்த மாதிரியான நல்ல நல்ல படங்களுக்கு தராததுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஓப்பனா வேற பேசியிருக்காங்க.
ஊர்வசி கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் மைக்கேல் மதன காமராஜர் கொடுத்துருக்கணும். என்ன மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க, ஐயோ அப்பா, இன்றைக்கி நினச்சா கூட ஐயோ.
நடிப்பு.
அந்த மைக்கேல் மதன காமராஜர்லேயே வந்து அந்த காமேஸ்வரன் ரோல் தான் டாப்பாக இருக்கும்.
ம்.
அதை நான் சமையல்காரனா இவர் வர்றதும், கமல் வர்றதும், இந்த பொண்ணு வர்றதும் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அது ஊர்வசியெல்லாம் ஒரு அற்புதமான நடிகை. அதில் எந்த அது கமலே சொன்னார், உங்களை யாரை பிடிக்கும்னும் போது அந்த ஊர்வசி என்கிற அந்த ராட்சசியை பிடிக்கும்னார்.
<laughs> ஆமா.
நடிப்பில் ஒரு ராட்சசின்னார். அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லை, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. மக்கள் அங்கீகாரம் அதுதான். அதே தான் இப்போ நடிப்புன்னு எடுத்தாக்கா, திறமைன்னு எடுத்தாக்கா சிவாஜி. அப்போ இன்றைக்கி வர்ற நடிகர்கள் எல்லாமே நல்லாவே பண்ணுறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சூரரை போற்று படத்தில் சூர்யா,
சூர்யா.
இந்த டிமாண்டி காலனியில் அருள்நிதி,
ம்.
அது ஜோதிகா, என்ன மாதிரி நடிகை. சாவித்திரிக்கு அப்புறம் சொல்ல முடியாத அளவுக்கு, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கான நடிகை அவங்க. எல்லாம் மட்டும் போயிட்டு அங்கங்கிறது பெரிய சோகம். அது மாதிரி இன்றைக்கி அவ்வளோ அற்புதமான, இன்றைக்கி சினிமா போயிடுச்சுங்கிறதுல ரொம்ப வருத்தமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி சினிமா இல்லை, அது வேறு. அதனால் இந்த தேசிய விருதுகளை பற்றி நம்ம வந்து நேரத்தை வீண் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.